அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் 2024ஆம் ஆண்டு எந்த நேரத்தில் நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்போகிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோடய முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. அதோடு கார்த்திகை தீபத்தை ஏன் கொண்டாட வேண்டும் என்றும் முழுமையான விளக்கத்தை உங்களுக்கு சொல்லப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் 3 நாள் திருநாளாக நாம் கொண்டாட வேண்டும். முதல் நாளாவது அதாவது குமாராலய தீபம், சர்வாலய தீபம், விஷ்ணுவாலய தீபம் என்று 3 நாட்கள் கொண்டாட வேண்டும். குமாராலய தீபம் என்பது முருகன் கோவில்களில் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான நாளாகும். இந்த நாள் கார்த்திகை மாதம் வருகின்ற கார்த்திகை நான்மின் கூடி வரும் நாளன்று முருகன் கோவில்களில் நாம் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது நாள் ரோகிணி அன்று விஷ்ணு ஆலய தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது நாள் சர்வாலய தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை பௌர்ணமி தினத்தன்று பாஞ்சராத்திர தீபம் என்று ஏற்றுவார்கள். வருகின்ற 15ஆம் தேதியன்று பௌர்ணமி அன்று இந்த சர்வாலய தீபத்தை ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தீபத்தை வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதியன்று, அதாவது கார்த்திகை 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமையன்று கார்த்திகை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் காலையில் 7:50 முதல் மறுநாள் காலை, அதாவது டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியன்று காலை 5:45 வரை கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதால் வெள்ளிக்கிழமையன்று கார்த்திகை தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையன்று காலை 8:30 மணி முதல் 9:30 மணிக்குள் காலையில் ஏற்ற வேண்டிய தீபத்தை ஏற்றிவிடுங்கள். மாலையில் ஏற்ற வேண்டிய தீபத்தை 5:30 மணிக்கு மேல் நீங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். திருக்கார்த்திகை தீபம் என்றாலே திருவண்ணாமலை பரணி தீபம்தான் அனைவருக்குமே நினைவிற்கு வரும். சிவபெருமான் காட்சியளித்ததை நினைவு கூறும் வகையில் திருவண்ணாமலை உச்சி தீபம், அதாவது மலைமேல் தீபத்தை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீபத்தை டிசம்பர் மாதம் 13ஆம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அன்று காலையில் அதிகாலையில் 2:30 மலையில் தீபத்தை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மகா தீபத்தை உச்சியில் ஏற்றுவதற்கு மாலை நேரம் 3 மணிக்கு தீபம் ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை சென்று தீப தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நேரத்தை நீங்கள் கணக்கில் கொண்டு தீப தரிசனத்தை சென்று காணலாம். அடுத்ததாக கார்த்திகை தீப திருநாள் ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொண்டு விளக்கை ஏற்றுங்கள். மிகவும் நல்ல நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும்.
இந்த திருக்கார்த்திகை கொண்டாடப்படும் நோக்கம் என்னவென்றால், அறிவியல் ரீதியாக சில காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அதாவது, மின்சாரம் இல்லாத காலத்தில் நமது முன்னோர்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வைப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதங்களில் மழை பெய்வது அதிகமாக இருப்பதால் வீட்டு ஓரங்களில் நீர் தேங்கி நிற்கும். அந்த நீர் தேங்கி நிற்கும் சமயத்தில் நிறைய வீடுகளின் ஓரங்களில் விஷப்பூச்சிகள், பாம்புகள் போன்ற ஊர்வனங்கள் வீட்டை சுற்றி இருக்கும். எனவே இந்த மாதத்தில் நாம் விளக்கு ஏற்றி வைப்பதன் மூலம் தீபத்தால் விஷப்பூச்சிகள் வீட்டிற்குள் நுழையாது. இந்த காரணத்தினால்தான் இந்த தீப வழிபாட்டை நம் முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதையே அறிவியல் ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது, ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் அதிக மழை காரணமாக பூமிக்கு சூரியனின் கதிர்வீச்சு குறைவு ஏற்படும். சூரியன் கதிர்வீச்சு குறைவு ஏற்படும் பொழுது மனிதருக்கு ஆத்ம பலம் குறையும், தன்னம்பிக்கை குறையும், நோய் தொற்று அதிகமாகும். பொதுவாக ஜோதி வழிபாடு சூரியனை பலப்படுத்தும் ஒரு சிறந்த பரிகாரமாகும். ஜோதி வழிபாடு மனிதனின் ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். இந்த கால பருவ மாற்றத்தால் ஏற்படக்கூடிய நோய் தொற்று மற்றும் சூரியனின் கதிர்வீச்சு குறைவை சரி செய்யவே இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் விளக்கு ஏற்ற வேண்டும். பொதுவாக தீப வழிபாடு சுபம், ஆரோக்கியம், நன்மை, தனம், நல்ல புத்தி ஆகியவற்றை தரும். நமக்கெல்லாம் ஆத்ம ஒளியை கொடுக்கக்கூடிய சூரியனின் கதிர்வீச்சு பலப்படுத்தவே இந்த கார்த்திகை தீப வழிபாடை நாம் செய்ய வேண்டும். கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் கார்த்திகை தீப திருநாளாவது விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. இந்த மகா தீபத்தை திருவண்ணாமலையில் எந்த இடத்தில் ஏற்றுவார்கள் என்றால், இந்த மலையின் உயரம் 2668 அடி உயரமாகும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு 3000 கிலோ லிட்டர் நெய்யையும் 1000 மீட்டர் துணியையும், அதாவது திரியாக பயன்படுத்தி அவர்கள் தீபத்தை ஏற்றி வருகிறார்கள். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. திரியாக பஞ்சு துணியை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விளக்கேற்றினால் அது மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தீப திருநாள் அன்று நீங்கள் ஏற்றும் விளக்கின் முன்பு அமர்ந்து 15 நிமிடமாவது உங்கள் மனதில் இருக்கும் வேண்டுதலை அந்த விளக்கு ஜோதியின் முன்பு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வேண்டுதல்கள் பலிக்கும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. எனவே நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது எந்தவித மன சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து 15 நிமிடங்கள் தியான நிலைக்கு சென்று உங்களுடைய வேண்டுதல்களை அந்த இறைவனிடம் வையுங்கள். நிச்சயம் நிறைவேறும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.